வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வீரா இருக்காங்க இல்லையா, வீரா கார்த்திக் இங்கே அலன் மாறன் மூணு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்த கண்மணி ராகவ கூப்பிட்டு, அங்க பாருங்க என்னை பார்த்து தான் கிண்டல் அடிச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னதும், இங்க பாரு கண்மணி, அவங்க ஒன்றும் உன் பேரை சொல்லி பேச இல்லையே, அதனால உன் பேர் அடிபட்டா மட்டும் என்கிட்ட சொல்லு, இப்ப நம்ம தேவையில்லாம போய் பேசணும்னா கண்டிப்பா பிரச்சனை தான் வரும் அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்னதும், என்ன இவரு இப்படி சொல்லிட்டு போறாரே அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரொம்ப துருதுருப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, எப்படியாச்சும் இவன் இந்த கடையை விட்டு விரட்டி அடிக்கணுங்கிறதுக்காக வேணும்னே வம்பிழுக்கிறாங்க. கார்த்திக் வந்து ஃபர்ஸ்ட் மேனேஜர் கிட்ட வேலை சொல்லியிருப்பாங்க. வேணும்னே நம்ம கார்த்திக் சொன்ன வேலையை பண்ண விடாம மேனேஜரை அங்கிருந்து வேற ஒரு வேலைக்கு அனுப்பிடுறாங்க கண்மணி. அப்படின்னு பார்த்து கார்த்திக் வந்து அவங்க சொன்ன வேலையை பண்றதுக்கு ஆள் இல்ல, கண்மணி வேணும்னு தான் பண்ணிட்டு இருக்காங்கிற விஷயத்த புரிஞ்சுட்டு நம்ம கார்த்திக்கே செஞ்சிடுறாங்க. என்ன இவன் அவனா செஞ்சுட்டானே, சரி சரி பாத்துக்கலாம், எப்படி அவனை வெளியில போக வச்சுட்டோம்ல அப்படின்னு கண்மணி வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் வீராவோட அம்மா வீராவுக்காக சமைச்சிட்டு வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. அப்போ வீராவை நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சதும், இங்க பாரு இந்த செயினை வந்து மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து விடு அப்படிங்கிறாங்க. எதுமா இந்த செயின் வந்து அன்னைக்கு நம்ம கண்மணி கல்யாணம் நடக்க உதவின உதவின செயினாச்சே. ஆமாடி இது ராகவ் தம்பியோட செயின் தான், இதை பத்திரமா கொடுத்து விடு அப்படின்னதும் நம்ம வீராவும் சரின்னு சொல்லிட்டு நேரா செயின் எடுத்துட்டு வராங்க. அப்போ ராகவ் மட்டும் தான் இருக்காங்க. இந்தாங்க மாமா உங்க செயின் அப்படின்னதும், என்ன வீரா சொல்ற, இது என்னோட செயின் இல்ல, இது வந்து மாறனோட செயின், அவனுக்கு தங்கம்னா சுத்தமா பிடிக்காது, இது வள்ளியம்மா ஆசாசியா போட்ட செயின், அவன் போடவே மாட்டான் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம வீரா அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா கண்மணியோட கல்யாணம் நடக்கிறதுக்கு முழு காரணமே நம்ம மாறன் தானே அப்படின்னு, இது வந்து மாறனோட செயின் தான், நீ மாறன் கிட்ட கொடு அப்படின்னதும் நேரா வீரா வந்து மாறனை பார்க்கலான்னு வராங்க. ஏய் இந்தா ஒரு செயின் அப்படின்னதும், ஏய் யார் செயின், இதெல்லாம் என்னோட செயின் இல்லை, எனக்கு வேணாம் அப்படின்னதும், டெய் செயின்னா எல்லாரும் வாங்கிப்பாங்க, நீ என்ன வேணான்னு சொல்ற, இது என்னோட செயின்னா தானே நான் வாங்குறதுக்கு அப்படின்னதும், ஏய் நீ போய் சொல்லாதடா, இங்க பாரு எனக்கு நல்லா தெரியும் இது உன்னோட செயின் தான் அப்படின்னு நம்ம வீரா சொன்னதும், ஆமா என்னோட செயின் தான், ஆனா நான் இதெல்லாம் போடலடி அப்படின்னா கண்மணியோட கல்யாணத்தை நடத்தி வச்சது நீ தானே அப்படின்னு கேட்டதும் மாறன் வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஏண்டா இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு எதுக்காக நீ சொல்லாம விட்ட, இங்க பாரு நான் இந்த செயினை வச்சதே உங்க குடும்ப கௌரவம் பாதிக்கப்படக்கூடாதுதான், அது மட்டும் இல்லாம இந்த செயினை நான் வைக்கலனாலும் கண்டிப்பா அப்பா எப்படியாச்சும் கண்மணி ராகவ் கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மாறன் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்னா, நம்ம மாறன் கிட்ட செயினை கொடுக்கறதுக்கு முன்னாடியே வீரா வந்து பிருந்தாவுக்கு ஃபோன் போட்டிருப்பாங்க. உடனே பிருந்தா வந்து உண்மையை சொல்லியிருப்பாங்க, அக்கா செயினை வச்சு நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்தினதே மாறு மாமா தாக்கா, அவரை பத்தி சில பல உண்மைகள் உனக்கு தெரிய வேண்டி இருக்கு, போக போக உனக்கு எல்லாமே புரியும் அப்படிங்கிறப்பாங்க.
இந்த பக்கம் நம்ம மாறன் வந்து சரி சரி இந்த செயினை நீ வச்சுக்கோ, நமக்கு டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா உனக்கு படிக்க உதவும் இல்லையா அப்படின்னதும் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு வீரா சொல்றாங்க. ஏய் வச்சுக்கோடி, இங்க பாரு ஒரு ஃப்ரெண்டா தரேன் வச்சுக்கோ அப்படின்னதும் கொஞ்சம் புகழ வந்தா காணுமே, சரி சரி நானே வச்சுக்கிறேன் அப்படின்னுட்டு வீரா வந்து செயினை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வள்ளி வந்து எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அப்பாவை ஒரு வாட்டி குலதெய்வம் தான் வண்டியிலிருந்து வரும்போது காப்பாத்திச்சு, அதனால நாம எல்லாரும் கிளம்பி குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாரு, எங்க குலதெய்வம் என்ன வேண்டுனாலும் செஞ்சு தரும், அதனால என் கூட சேர்ந்து நல்லபடியா வாழணும்னு வேண்டிக்கோ அப்படின்னு மாற சொன்னது. ஏய் அதெல்லாம் நடக்கவே நடக்காதுடா அப்படின்னு வீரா வந்து பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பாக்குற கண்மணி, கோவில் இருந்த வாரத்துக்குள்ள உங்க ரெண்டு பேர் வாழ்க்கைக்கும் நான் முடிவு கட்டுறேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே கிளம்பி நேரா குலதெய்வம் கோவிலுக்கு போறாங்க. இதே டைம் வந்து நம்ம ராமச்சந்திரன் கண்மணி நம்ம வீராவுக்கும் அரவிந்த்ங்கிற ஒரு பையனை மாப்பிள்ளை பேசியிருப்பாங்க இல்லையா, அவங்களை தான் காமிக்கிறாங்க. அவங்களோட ஊர்ல தான் அந்த குலதெய்வம் கோவில் இருக்கு. அவன் என்ன பண்றான்னா ஒட்டுமொத்த குடும்பமும் குலதெய்வம் கோவிலுக்கு வர விஷயத்த கேள்விப்பட்டு உடனே அவன் வந்து அவங்க அடியாட்கள் கூட சேர்ந்து திட்டம் போட்டுட்டு இருக்கான். இங்க பாருங்கடா, அந்த ராமச்சந்திரன் குடும்பம் அந்த வீரா மாற என் வாழ்க்கையை கெடுத்தானே அவன் தான், அவன் எல்லாருமே கோவிலுக்கு வராங்க, இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கிருந்து அவங்க சொந்த ஊருக்கு போகவே கூடாது, முக்கியமா அந்த மாறனை அந்த வீரா கண் முன்னாடியே நம்ம தூக்கணும், தூக்கி அவ கண் முன்னாடியே அவனை இல்லாம பண்ணிட்டு அந்த வீராவை நான் கல்யாணம் பண்ணணும், அதனால கோயிலுக்கு வந்து அடுத்த நொடியே அந்த மாறனையும் வீராவையும் தூக்குங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா அரவிந்த் எல்லாரும் கோவிலுக்கு வந்துடுறாங்க. அப்போ எல்லாருமே நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அரவிந்த் அவங்க ஆட்களும் நம்ம மாறனை கடத்திட்டு